வணக்கம். samayal manthiram நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நாம பார்க்க போறது வெண்டைக்காய் சமைக்கும் போது பிசுபிசுப்பு தன்மையை முழுமையா நீக்கி உதிரியா எப்படி பொரியல் செய்யறதுன்னு ஒரு முக்கியமான டிப்ஸ். வெண்டைக்காய் பொரியல், கூட்டு, மோர் குழம்புன்னு எது செஞ்சாலும் அதுல இருக்க அந்த பிசுபிசுப்பு தன்மை பல பேருக்கு பிடிக்காது. சில சமயம் அந்த பிசுபிசுப்பு நீங்காம பொரியலே ஒரு மாதிரி ஒட்டி பிடிச்சு குழஞ்சு போனது போல இருக்கும். இந்த ஒட்டும் தன்மையால தான் நிறைய பேர் வெண்டைக்காயை சமைக்கவே யோசிப்பாங்க. இந்த பிசுபிசுப்பு நீங்க ஒரு எளிய ரகசியம் இருக்கு. அது என்னன்னா வெண்டைக்காயை வறுக்கிறது தான். எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். முதல்ல வெண்டைக்காயை நல்லா கழுவி ஈரம் இல்லாம தொடச்சு வட்டமா நறுக்கி எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்புல ஒரு கடாயை வச்சு எண்ணெய் எதுவும் சேர்க்காம நறுக்குன வெண்டைக்காயை மட்டும் கடாயில போடுங்க. வெண்டைக்காயோட ஒரு சிட்டிகை அளவு மஞ்சத்தூளையும் சேர்த்து வறுக்கணும். மஞ்சத்தூள் வெண்டைக்காயில உள்ள பிசுபிசுப்பை வேகமா நீக்க உதவும். இந்த வெண்டைக்காய் வறுபட்டு அந்த பிசுபிசுப்பு தன்மை முழுசா நீங்கி காய்கள் உதிரி உதிரியா பிரிஞ்சு வர வரைக்கும் வறுக்கணும். இந்த மாதிரி வெண்டைக்காயை முதல்ல தனியா வறுத்து எடுத்து அப்புறமா நீங்க பொரியல் தாளிச்சு வெங்காயம் மசாலா எல்லாம் சேர்த்து சமைக்கும் போது அந்த பிசுபிசுப்பு தன்மையே இருக்காது. வெண்டைக்காய் சூப்பரா உதிரி உதிரியா வரும். இந்த சின்ன ரகசியத்தை பயன்படுத்தி இனிமேல் பிசுபிசுப்பு இல்லாத சுவையான வெண்டைக்காய் சமையலை செஞ்சு அசத்துங்க. மீண்டும் ஒரு டிப்ஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.